எம்பெருமான் வைகுண்ட பரம்பொருளின் திருவடி பணிந்து இன்று இந்த விழாவுக்கு வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற எங்கள் அன்புக்குரிய பூஜித குரு பால பிரஜாபதி அடிகளார் அவர்களுக்கும் விழாவினை சிறப்பித்து சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்குரிய தலைமை ஆசிரியர் திரு ராமச்சந்திரன் அவர்களுக்கும் அன்னாருடைய துணைவியார் அன்பிற்குரிய திருமதி ரேணுகா அவர்களுக்கும் எங்களுடைய அன்பான பணிவான வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, இன்று பல நாட்களாக மனதில் கொண்டிருந்த எண்ணம் ஈடேறிய திருநாள். பல நாட்களாக இப்படி ஒரு எண்ணம் இருந்து கொண்டிருந்தது. ஆரம்ப நாளாகிய இன்று சிறிய அளவிலே இது சிறிய விழாவாக இருந்தாலும் வரும் ஆண்டுகளிலே இது சிறப்பான விழாவாக உருவெடுக்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. இதற்கு முக்கிய காரணம் எங்களுக்கு ஐயா தந்த எங்களுடைய மகன் திரு கே எம் கைலாஷ் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா அன்று தாழ்த்தப்பட்டு ஒடுக்கப்பட்டு அடி உதைகள் வாங்கி முடக்கப்பட்டு கிடந்த மக்களை உயர்வடைய செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டார். மகாவிஷ்ணு மேற்கொண்ட அவதாரங்களிலே வைகுண்ட அவதாரத்தை மிக அற்புதமான அவதாரம் என்று நான் சொல்வேன். ஏனென்றால் ஆறு வருடங்கள் அருந்தவசு புரிந்த அற்புதமான அவதாரம். அவர் மட்டுமா அவதாரம் அவர் தபசு புரிந்தார்? தாழ்ந்த மக்களை எல்லாம் தாழ்ந்த மக்கள் என்று அடித்து உதைத்து ஒதுக்கப்பட்ட மக்களை எல்லாம் உயர்வடைய செய்ய வேண்டும் எண்ணம் கொண்ட ஐயா தாம் உடுத்திய உடைகளை கிழியும் வரை அப்படியே உடுத்தியிருந்த மக்களை புகையிலையை வாயிலே குதப்பிக்கொண்டு கண்ட இடங்களிலெல்லாம் துப்பிக்கொண்டும் சுத்தமில்லாமல் அசுத்தமாக இருந்த மக்களை எல்லாம் அவர்கள் உடலும் சுத்தமாக வேண்டும், உள்ளமும் சுத்தமாக வேண்டும் என்பதற்காக அவர்களை எல்லாம் தவசுக்கு அனுப்ப வேண்டும் என்று மனதிலே எண்ணம் கொண்டார். மக்களை எல்லாம் தவசுக்கு அனுப்பினார். மன்னனாலும் உயர்ந்த ஜாதி மக்களாலும் ஒதுக்கப்பட்ட மக்கள் அனைவரும் தவசுக்கு வந்தார்கள். பதினெட்டு ஜாதியைச் சேர்ந்த மக்களும் தவசுக்கு வந்தார்கள். அவர்கள் தவசிருந்து அவர்கள் முகமெல்லாம் பொலிவானது, தேஜஸ் பெற்றது, உடம்பெல்லாம் பளபளப்பானது. அதன் பின்னாலே தாழ்ந்தவர்கள் என்று ஒடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு அடித்து விரட்டப்பட்ட அந்த மக்கள் எல்லாம் அடித்து ஒதுக்கியவர்களால் சுவாமி என்று வணங்கும் அவர்கள் அளவுக்கு அவர்கள் உயர்த்தப்பட்டார்கள். அதற்கு ஐயா அனுப்பிய அந்த துவையல் தவசுதான் காரணம். அன்றைக்கு ஒரு நாள் மக்கள் இருந்த துவையல் தவசை கூட இன்று நாம் ஒரு நேரம் கூட செய்ய இயலாது. அப்படி வாவைப்பதியில் ஆறு மாதமும் முட்டப்பதியில் ஆறு மாதமும் சுமார் எழுநூறு குடும்பங்கள் என்றால் குறைந்தது இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட மக்கள் ஒரே இடத்தில் கூடி காலை உகப்படிப்பு, மதியம் உச்சிப்படிப்பு, மாலை உகப்படிப்பு என்று இரண்டாயிரம் மூவாயிரம் மக்கள் ஒரே நேரத்தில் சேர்ந்து சொல்லுகிறார்கள் என்றால், ஐயாவை நோக்கி அபயமிடுகிறார்கள் என்றால் அந்த அபய ஒலி விண்ணை எட்டி இருக்காதா? அந்த அபய ஒலியின் மகிமை எவ்வளவு காலத்திற்கு இந்த உலகுக்கு நன்மை பயக்கக்கூடும். அத்தகையதொரு உயர்ந்த தவசை மக்களுக்கு ஐயா அருளினார். அந்த தவசின் மகிமையை நாம் எண்ணி பார்ப்பதில்லை. ஏதோ ஏடு வாசிக்கின்ற பொழுது ஒரு நாள் நான்கு பக்கங்களில் வருகின்றது, அதனை கேட்டுவிட்டு அப்படியே விடுகின்றோம். இனி பதிகிலே முட்டப்பதியிலே இந்த தியானத்திற்கு என்று தவசுக்கு என்று இந்த சிறிய அறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது தேவையா என்று சிலர் நினைக்கக்கூடும்.
முட்டப்பதியிலே தவசிருக்க வந்திருக்கிறேன் என்று பல அன்பர்கள் பல நாட்கள் இங்கு வந்து தங்கியிருப்பார்கள். அவர்கள் ஆட்கள் சந்தடி இல்ல சந்ததி இல்லாத ஆட்கள் அறவும் இல்லாமல் ஒதுங்கி ஒரு இடத்திலே இருந்து ஐயாவை வழிபட விரும்புவார்கள். அவர்களுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும். மீண்டும் ஐயாவை வழிபட வருகின்றவர்களுக்கும் சற்று நேரம் ஐயாவை வணங்கி அமைதியாக இருந்து வழிபடுவதற்கு இது ஏற்றதாக இருக்கும். தவசு என்றால் என்ன? எல்லாவற்றையும் மறந்து, மனைவி மக்களை மறந்து, தாடி வளர்த்து காவியை கட்டி காட்டிலே போய் இருப்பதா தவம்? ஐயா அவர்கள் அழகாக சொன்னார்கள், இல்லறத்தை விட்டு தவம் இல்லைக்கான் வேறொன்று என்றுதானே ஐயா சொல்லியிருக்கிறார். இல்லறவானாக இருந்து கொண்டு தாய் தந்தையருக்கு மனைவி மக்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்து கொண்டே நீ என்னை நினைத்தால் போதும், நீ இல்லறத்தை இல்லியல்பாக செய்யுங்கள், ஆணும் பெண்ணும் கூடிய ஆசாரம் செய்யுங்கள், இல்லறத்தை தவம் போல் நடத்துங்கள் என்றுதானே ஐயா சொன்னார். எனவே ஐயாவை வணங்க வருகின்ற பொழுது அமைதியாக ஐயாவை இருந்து தியானித்து ஐயா சிவசிவ மந்திரத்தை மனதுக்குள் எண்ணினால் அதுதான் தவம், இப்போதுள்ள நிலைமைக்கு அதுவே தவம் என்று இந்த நேரத்திலே சொல்லி உச்சி படிப்புக்கும் இந்த தவசு அறையை ஐயா அவர்கள் திறந்து வைப்பதற்கும் சமயமாகிவிட்ட நேரத்தினால் ஆகிவிட்டத நேரமாகிவிட்டதால் இப்பொழுது என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்து கொண்டு இன்று வருகை தந்து விழாவை சிறப்பித்த அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை சொல்லி அனைவருக்கும் பதியின் சார்பாக இந்த இனிமங்களை வணங்குகின்றோம். ஐயா.